குருவே சரணம் சரணம்.
வணக்கம் ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும்.
வணக்கம் ஸ்ரீ. வணக்கம் ஸ்ரீ. இப்போ வரைக்கும் எதை நினைக்கிறோன்னா டக்குன்னு கண்ணு முன்னாடி வந்து நிற்கிது.
<laughs> ஓகே ஓகே ஸ்ரீ, எப்படி இருந்தது கிளாஸு?
ஆமாம். கிளாஸா? ஆ, செம்ம அல்டிமேட், சூப்பராக இருந்தது.
வீட்டில் என்ன சொன்னீங்க?
வீ அவங்களுக்குலாம் இது புரிதல் இருக்கா தெரியாது, கேட்டாங்க, நான் சொன்னேன் எல்லாம் ஓகேம்மா அப்படின்ட்டாங்க.
ம் ம் ம்
அவங்களுக்குலாம் அந்த spritual இது என்ன என்னவோ தேடுறா என்னவோ பண்ணுறா அப்படின்னு அவங்க ஒரு விடுற, அவங்க விட்டதே ஓகே, எப்பா சாமி என்னை விட்டீங்களேன்ற மாதிரி தேங்க்யூன்ட்டு இது பண்ணிட்டேன்.
ம் ம் ம்
அவங்கள எப்படியாவது பாப்பாட்டே சொன்னேன், இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா.
ம்
அங்கே இருந்த உன்ன மாதிரி ஒரு பாப்பா இருந்தாம்மா, அதெல்லாம் சொன்னேன். டென்த்து படிக்கிறா, அவளும் வந்து பண்ணிட்டு இருந்தா. அவ கண்ணில் அந்த ஆத்மசக்தியை பார்க்கும்போது எனக்கு அங்கேயே அழுகையாக இருந்தது.
ம்
அதெல்லாம் சொன்னேன்,
ம் ம்
சொல்லலை.
Okay okay Sri.
ம் ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எத்தனை வருஷம் தேடல். இதை வந்து போனாலும் எனக்கு எங்கே போனாலும் ஏதோ ஒரு கர்மா இதுவாக எனக்கு தெரியல, என்னால் ஃபுல்லாக பண்ண முடியாது, இது இல்லை அப்படின்ற மாதிரி பாதியில் வந்துடுற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு மூணு இது நான் இது பண்ணியிருக்கேன்.
ம்
ஸ்டார்டிங்கில் ஒரு மதுரையில், அதுக்கப்புறம் பிராணிக் healing, அது ரெண்டு மூணு கிளாஸ் போனேன். அதுக்கப்புறமா வேறு என்ன பண்ணேன், ஏதோ ஒரு நல்ல, ஆனால் வந்து எதுவுமே என்னால் ஏற்றுக்க முடியல, இது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு இதாக இருந்தது.
ஓகே ஓகே
இப்போ வந்து எதுவும் எனக்கு அந்த பேய் பயம் அதெல்லாம் இருந்தது. பேயா இருந்தாலும் நம்ம பார்த்துடலாம் போ, நம்ம இதை விட துக்கத்தை விட என்ன பெருசு, என்ன தேடுறோம் புரியல.
ம் ம்
ஏதோ ஒன்று இருக்கு, இது நம்பி கிடையாது, இது நம்மளோ நம்ம இது நம்ம கிடையாது, நமக்குன்னு ஒன்று இருக்கு, நம்மளோட இடம் வேற சோர்ஸ் ஏதோ ஒன்று அப்படின்னு தேடல் வந்து அது இங்கெல்லாம் கிடைக்கணும்னு இருக்கு எனக்கு ஐயாவோட இதில்.
ஓகே.
அது கூட எனக்கு மனசு அந்த தடங்கள் வந்து வருது, அவர் ஜென்ஸாக இருக்காரு, அவர் எப்படி கிட்ட போகிறது அப்படி இப்படின்னு அங்கேயும் ஞாபகம் உடம்பா இதாக அது அப்படின்ட்டு நல்ல வேளை பிடிச்சிட்டேன் எப்படியோ, இல்லைன்னா ஏமாந்து வந்துருப்பேன்.
ம் <laughs>
அந்த திருப்பி மைண்டு நடுவில் அந்த நிமிஷமும் வருது எனக்கு, அவர்கிட்ட என்ன நெருங்க முடியாத மாதிரி, அவர் ஜென்ஸு, அவர்கிட்ட எப்படி போவேன், அவர் எப்படி தொடுவேன் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்டேன்.
ம் ம் ம்
ஜென்ஸாவது இதாவது அவர் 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 அப்பா ஃபர்ஸ்ட் அப்பாவா நான், அதுக்கப்புறம் உள்ள இருந்து சொல்லுது இல்லை அவர் அவர் ஆத்மா பரமாத்மா, அவர் அவர் அப்படி பாரு, நீ என் உடம்பா பார்த்தனா நீ நெருங்க முடியாது, நீ திருப்பி சரண்டர் ஆக முடியாது அப்படின்னு அந் அங்கே இருக்கும்போதே எனக்கு சொல்லுது உள்ள.
ம் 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 ம்
ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் தூக்கி போட்டேன் ஆனந்தத்துலேயே. ஆ சரிங்க sir,
okay நன்றி ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும்.
thank you Sri, thank you.
ம்.
ஆனந்தம் போட்டேன்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.